சாமந்தி நாற்றுகளை பல முறை ஆன்லைனில் வாங்கியும் சக்ஸஸாக வளர்க்க முடியல. ஆறு முறை வாங்கியும் தோல்விதான் கமெண்ட்டில் சொல்கிறீங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ. நான் ஏற்கனவே ரெண்டு முறை வாங்கியிருக்கேன். எனக்கும் இன்னும் வாங்குறதுக்கு ஆசையாக தான் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். சாமந்திக்கு சீசன் ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வீட்டு செடிகள் கூட மொட்டுக்கள்லாம் வச்சுருக்கு. இன்னும் ஒன் மந்தில் இந்த செடிகள்லாம் நல்லா பூத்துரும். எனக்கு ரோஜா செடி எப்படி பிடிக்குமோ அந்த அளவுக்கு சாமந்தி செடிகளும் பிடிக்கும். காரணம், என் ஸ்கூல் டேஸில் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சாமந்தி பூக்கள் வச்சுட்டு ஸ்கூலுக்கு வருவாங்க. அவங்கக்கிட்ட நான் செடி கேட்டேன்னு வச்சுக்கிடுங்களேன், அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, மழை நேரத்தில் அந்த செடி பக்கத்தில் கண்ணுலாம் உருவாக்கிக்கிட்டு வரும், அதை தான் எடுத்துகிட்டு வர முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு அப்போல்லாம் தெரியாது இந்த சாமந்தி செடிகளை ஈஸியாக பதியம் போட்டு வளர்க்கலாங்கிறது கூட. கண்ணு வந்துச்சுன்னா தாரோம், கண்ணு வந்துச்சுன்னா தாரோன்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் அவங்க சாமந்தி செடி தரவே இல்லை. அப்போல்லாம் வந்து யாருக்கிட்டையும் பூச்செடிகளை கூட நம்ம வாங்கிட முடியாது. விதை தாரோம் தாரோன்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் ஏமாத்திடுவாங்க. செடிகள்லாம் அப்போ கூட அவ்வளோ அபூர்வமாக இருந்தது. ஏன்னா அப்போ நர்சரிகள்லாம் கிடையாது. ஒருத்தர்கிட்ட இருந்து ஒருத்தர் பூச்செடிகளை கொடுக்கறதுக்கு கூட ரொம்ப பொறாமை கூட படுவாங்க. நம்ம நினச்ச செடிகளையோ ஆசைப்பட்ட செடிகளையோ அப்போல்லாம் வளர்த்துற முடியாதுங்கிற சூழ்நிலை இருக்கும்போது செடி மேலே ஒரு பேராசை உருவாகிச்சுன்னே சொல்லலாம். எனக்கு இந்த அளவுக்கு செடி மேலே ஆசை ஏற்படுறதுக்கு காரணம் அதுவாக கூட இருக்கலாம். நம்ம பார்க்குற இந்த சாமந்தி செடிகள் எல்லாமே ஆன்லைனில் நாற்றுகளாக வாங்கினது தான். நான் மொத்தம் ரெண்டு தடவை வாங்கினேன். நீங்கள் கூட கமெண்ட்டில் தெரிவிச்சிருந்தீங்க, மொத்தம் ஆறு முறை வாங்கியும் சக்ஸஸ் ஆகலை அப்படின்னு கூட சொல்லியிருந்தீங்க. இன்னும் சில சகோதரிகள் மூணு வாட்டி வாங்கியிருந்தோன்னு கூட சொல்லியிருந்தீங்க. இப்போ அந்த ஆன்லைனில் வாங்குகிற சாமந்தி செடிகளை எப்படி சக்ஸஸாக வளர்க்குறதுன்னு பார்ப்போம். சாமந்திக்கு சீசன் ஆரம்பிச்சிட்டுங்கிறதுனால இந்த நேரத்தில் புதுசாக நாற்றுகள் வாங்கலாமான்னு கூட சில சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்டிருந்தாங்க. இந்த நேரத்தில் கூட நீங்கள் தாராளமாக வாங்கலாம். ஜனவரியில் கூட வாங்கலாம். வாங்கி ரெண்டு வாரத்தில் மொட்டுக்கள் வச்சிரும், அவ்வளவுதான். அதை அடுத்த சீசனுக்கு நம்ம கொண்டு போகலாம். அதை தான் எப்படி கொண்டு போகலான்னு பார்ப்போம். ஆன்லைனில் வாங்கின சாமந்தி நாற்றுகளை எப்படி நடவு பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பார்சல் வீட்டுக்கு வந்ததுமே பார்சலை பிரிச்சுருங்க. அந்த செடிகளை ஒரு பக்கெட்டில் தண்ணி வச்சு குறைஞ்சது அரை மணி நேரமாவது போட்டு வச்சுருங்க. நடவு பண்ணுறதுக்கு முன்னாடி அப்படி போட்டு வைக்கிறதுனால செடி நல்லா ஃப்ரெஷ் ஆயிரும். அந்த வேரில் ஒட்டி இருக்கிற கோகோ பீட்டும் போயிடும். அந்த வேரில் கோகோ பீட்டு ஒட்டி இருக்காமல் பார்த்துக்கிடுங்க. கோகோ பீட்டு இருந்ததுன்னா அந்த வேர் வந்து அந்த தண்ணியை அதிகமாக சேர்ந்து வேர் அழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது மண்கலவையை பற்றி பார்க்கலாம். சாமந்திக்கு தயாரிக்கிற மண்கலவையில் ஆற்று மண்ணாவது எம்சாண்டாவது நம்ம கண்டிப்பாக சேர்க்கணும். அப்போ தான் அந்த சாமந்தி நாற்றுகள் வேரழுகல் பிரச்சனை இல்லாமல் வளரும். நீங்கள் இதுக்கு முன்னாடி தயாரிக்கிற மண்கலவையில் இன்னும் ஒரு பங்கு ஆற்று மண்ணாவது எம்சாண்டாவது சேர்த்துக்கலாம். வழக்கமாக நம்ம ஒரு பங்கு உரம், ஒரு பங்கு தோட்டத்து மண், ஒரு பங்கு கோகோ பீட்டு எடுப்போம். நீங்கள் அது கூடவே ஒரு பங்கு ஆற்று மண்ணாவது ஒரு பங்கு எம்சாண்டாவது சேர்த்துக்கலாம்.
அடுத்தது தொட்டி எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் எந்த தொட்டிலையும் சாமந்தி செடிகளை வளர்க்கலாம். ஆனால் அதுக்கு ஹோல்ஸ் வந்து நிறையா இருக்கணும். நம்ம ஊற்றுற தண்ணி ஒரு சொட்டு கூட அதில் தேங்கக்கூடாது. அப்படி தேங்கிச்சுன்னா செடிக்கு வளர்ச்சி இருக்காது. ஆன்லைனில் வாங்குகிற சாமந்தி நாற்றுகளை நடவு பண்ணி வெயிலில் வைக்கக்கூடாது. ஒரு நிழல் பாங்கான இடத்துல தான் இருக்கணும். நிழல் பாங்கான இடம்னு சொன்னதும் ஒரு ரூமுக்குள்ளே நம்ம வைக்கக்கூடாது. காலையில் மட்டும் ஒரு மணி நேரம் வெயில் பட்டுட்டு போகிற மாதிரி ஒரு இடமா இருந்ததுன்னா ரொம்ப நல்லது. நீங்கள் அப்படி ஒரு இடமா தேர்வு செஞ்சு வைங்க. இப்போது நம்ம வளர்கிற சாமந்தி நாற்றுகளை எப்போ கட் பண்ணி விடுறதுன்னு பார்க்கலாம். ஒரு சிஸ்டர் கூட கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க. இப்போ சீசனுங்கிறதுனால சின்ன செடிகள் கூட பக்க கிளைகள் விட்டு தான் வளருது. இப்போ நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இது நான் பதியம் போட்டது தான். பக்க கிளைகள் ஆல்ரெடி வருது. நீங்கள் வேணா இந்த மாதிரி முனையை கிள்ளி விட்டுறலாம். முனையை கிள்ளி விட்டோம்னா இந்த பக்க கிளைகள்லாம் இன்னும் வேகமாக வரும். இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த சாமந்தி செடியை ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி இந்த இடத்துல கட் பண்ணி இந்த மாதிரி பதியமாக போட்டேன். இந்த பதியத்தில் கூட மொட்டு வந்திருக்கு பாருங்கள். எல்லாமே சீசனுங்கிறதுனால உடனே மொட்டு வந்துடும். கட் பண்ணி விட்டதுனால, இந்த இடத்துல கட் பண்ணி விட்டதுனால இதுவும் நல்லா வேகமாக துளிர்த்து வந்திருக்கு. எப்படி கட் பண்ணி விடணுங்கிறத பற்றி நான் அடுத்த வீடியோவாக கொடுக்குறேன். ஏன்னா நம்ம கட் பண்ணி பதியம் போட்டு வச்சுக்கிட்டாதான் ஒரு செடிக்கு ஏதாவது வேரில் பிரச்சனை ஏற்பட்டாலும் இன்னொரு செடி நம்ம கையில் இருக்கும். நீங்கள் நர்சரியில் பெரிய செடி வாங்கினா கூட அதில் உள்ள ஒன்று ரெண்டு கிளைகளை எடுத்து பதியம் போட்டு எக்ஸ்ட்ராவாக இன்னும் ரெண்டு செடிகளை வச்சுக்கிடுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ நம்ம நாற்றுகளை வாங்கினா கூட இன்னொரு ரெண்டு வாரத்தில் நல்லா மொட்டு வச்சு அடுத்த மாதம் நல்லா பூக்க ஆரம்பிச்சிரும். கிட்டத்தட்ட இந்த சீசன் ஏப்ரல் ஃபஸ்ட்டு வரைக்கும் இருக்கும். எனக்கெல்லாம் போன வருஷம் அப்படி தான் இருந்தது. ஏப்ரல் ஃபஸ்ட்டு வாரம் வரைக்கும் என் செடிகள்லாம் பூக்கும். அப்படி பூத்துட்டு இந்த சாமந்தி செடிகள்லாம் ஒரு உறக்க நிலைக்கு போயிடும். அப்போ இந்த செடிகளை ஒரு நிழல் பாங்கான இடத்துல நம்ம வைக்கணும். அது எப்படின்னு இப்போ நம்ம பார்ப்போம். நம்ம நிழல் பாங்கான இடத்துல வைக்கணும்னு சொன்னதும் ஒரு செட்டு மாதிரியான இடத்துல வைக்கக்கூடாது. நான் போன வருஷம் அப்படி தான் வச்சுருந்தேன். நாற்றுகளாக பதியம் போட்டு ஃபுல்லாக நிழல் பாங்கான இடத்துல வச்சுருந்தேன். அந்த செடிகளுக்கு மாவு பூச்சி தொல்லை ரொம்ப வந்துக்கிட்டும் இருந்தது. கொஞ்ச நாளில் ரொம்ப வீக்காகி அதை பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி தண்டுகள்லாம் நீட்டிக்கிட்டு இலையெல்லாம் வெளிறிக்கிட்டு ஒரு மாதிரி போயிடுச்சு. அப்புறமா அதை ஊருக்கு எடுத்துகிட்டு போய் நடவு பண்ணோம், எல்லாமே காஞ்சி போச்சு. அதனால் செடிக்கு கொஞ்சமாக வெயில் தேவைப்படும். செடிக்கு கொஞ்சம் வெயில் கிடச்சாதான் அந்த செடி நோய் எதிர்ப்பு சக்தியோடையும் இருக்கும். அதனால் அதுக்கு நம்ம என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த சாமந்தி செடிகளை நடும்போதே ரொம்ப குட்டி தொட்டிகளில் நட்டுறக்கூடாது. இப்போ நான் நட்டிருக்கேன் பார்த்தீங்களா, குறைஞ்சது இந்த மாதிரி டென் இன்ச் பாட்டில் நடலாம். அப்படி இல்லைன்னா வாட்டர் கேனில் நடலாம். அதுக்கு மேலே பெருசாக உள்ள தொட்டிகளில் நடலாம். நம்ம ரொம்ப குட்டி தொட்டியில் நடவு பண்ணி சம்மரில் வெயில் படுற மாதிரி ஒரு இடத்துல வச்சோம்னா அந்த செடிகள் காஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம கிட்டத்தட்ட கொஞ்சம் பெரிய சைஸ் தொட்டிகளில் நடவு பண்ணி வெயிலில் வச்சாதான் அந்த செடி அந்த வெயிலை தாங்கி வளரும்.
காலையில் மட்டும் ஒன் ஹவர் வெயில் படுற மாதிரி ஒரு இடமா உங்கள் மாடியில் பார்த்து வச்சுக்கிடுங்க. அந்த இடத்துல சீசன் முடிஞ்ச உடனே பத்திரமா வச்சுருங்க. ஒரு நாளைக்கு ஒரு வேளை ரெண்டு வேளை தண்ணி தெளிச்சிட்டு வந்தால் போதும். அடுத்த சீசன் ஆரம்பிக்கிறப்போ செடி நல்லா வந்துடும். நம்ம நடவு பண்ண சாமந்தி நாற்றுகள் நல்லா வளர்ந்துக்கிட்டு வர்ற நேரத்தில் திடீர்னு ஒரு சில செடிகள் வாடிரும். நம்ம பிடுங்கி பார்த்தோம்னா அந்த வேர் வந்து கொஞ்சம் அழுகுன நிலைமையில இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் கவலைப்படவே படாதீங்க. அந்த அழுகுன பகுதி எல்லாத்தையுமே நல்லாவே கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு அந்த செடியை தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுட்டு ஒன் ஹவர் தண்ணிக்குள்ளே போட்டு வச்சாலே நல்லா ஃப்ரெஷ் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் அதை பதிவு மாதிரி போட்டிங்கன்னா செடி நல்லா துளிர்த்து வந்துடும். அடுத்தது சாமந்தி செடிக்கு என்ன உரங்கள் கொடுக்குறதுன்னு பார்ப்போம். நம்ம இங்கே ரெண்டு சாமந்தி செடிகளை பார்க்குறோம். ரெண்டுமே ஒரே நேரத்தில் ஆன்லைனில் வாங்கி நடவு பண்ண நாற்றுகள் தான். இப்போ ரெண்டுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இந்த சாமந்தி செடிகளுக்கு நான் ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி கரெக்டாக கடுகை வச்சு ஒரு உரம் தயாரித்து நம்ம சேனலில் தான் வீடியோவாக கொடுத்துருக்கேன். இந்த செடி எவ்வளோ சைனிங்காக இருக்குது பாருங்கள். இந்த செடிக்கு இன்னும் எந்த உரமும் கொடுக்கல. இதை பார்க்குறதுக்கே தெரியுது பார்த்தீங்களா, வீக்காக தெரியுது பார்த்தீங்களா. இந்த உரம் எப்படி தயாரிக்கிறதுன்னு நம்ம சேனலில் இருக்கிற வீடியோவோட லிங்கை நான் தர்றேன். நீங்கள் அதையும் பார்த்து உங்கள் செடிகளுக்கு அதே உரத்தை செய்து கொடுங்க. செடியை நல்லா ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். இந்த செடி கொஞ்சம் வெளிரி போய் இருக்குது, நல்லா வித்தியாசம் தெரியுது பாருங்கள். சாமந்தி செடிகளுக்கு ஈஸியாக வேர் பிரச்சனைகள் ஏற்படுங்கிறதுனால நல்ல மக்கின உரங்களை மட்டும்தான் சாமந்திக்கு கொடுக்கணும். மாதத்துக்கு ஒரு தடவை மண்ணை நல்லா கிளறி விட்டுட்டு உங்ககிட்ட என்ன உரம் இருக்கோ அதை கொடுக்கலாம். ஆட்டு உரம், மாட்டு உரம், கிச்சன் கம்போஸ்ட், மண்புழு உரம் எது வேணாலும் கொடுக்கலாம். மாதத்துக்கு ஒரு தடவை திட உரம் கொடுத்துட்டு மாதத்துக்கு ரெண்டு தடவை லிக்விட் ஃபெர்டிலைசர் ஏதாவது கொடுக்கலாம். நான் என் செடிகளுக்கு எப்போவுமே புண்ணாக்கு கரைசல் தான் கொடுப்பேன். அந்த புண்ணாக்கு கரைசல் கொடுக்கும்போது வளர்ச்சியும் நல்லாயிருக்கும், பூக்களும் நிறைய பூக்கும். சாமந்தி செடிகளுக்கு சீசன் ஆரம்பிச்சிட்டதுனால இதுவரைக்கும் உங்கள் செடிகள் நிழல் பாங்கான இடத்துல இருந்துச்சுன்னா அதை நல்ல வெயில் படுற இடத்துல தூக்கி வைங்க. அப்போ தான் சாமந்தி செடிகள் நிறைய பூக்கும். சில நேரங்களில் மொட்டுக்கள் வந்து சரியாக மலர முடியாமல் போகலாம், பாதி மலர்ந்த மாதிரி கூட நிற்கும். அதுக்கு வந்து நம்ம சத்தான உரங்கள் கொடுக்கணும். இந்த பழக்கரைசல் அந்த மாதிரியான உரங்கள் தயாரித்து கொடுக்கலாம். வாழைப்பூவை வச்சு உரம் தயாரித்து கொடுக்கலாம். இப்படி உரங்கள்லாம் கொடுக்கும்போது செடிகள் வந்து செழிப்பாகவும் வளரும், அந்த பூக்களும் பெரிய சைஸில் பூக்கும், ஆரோக்கியமான பூக்களாகவும் பூக்கும். இந்த குறிப்புகளெல்லாம் பின்பற்றி ஆன்லைனில் சாமந்தி நாற்றுகளை வாங்கி வளருங்க. இந்த சீசனை தாண்டியும் அந்த செடிகள் நம்ம கூடவே இருக்கும். ஒரு தடவை வாங்கினா போதும், வருஷ கணக்கில் அந்த செடிகளை நம்ம கொண்டு போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.